அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த திரு இந்த புத்தகத்தில் ஒரு குறள் இருக்குது. அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது குறள், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியர் ஆகப்பெறின். இந்த குறளோட விளக்கம் எப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு செயலை செய்து முடிக்கக்கூடிய உறுதியோடு இருக்கிறவங்க அந்த செயலை கண்டிப்பாக நிச்சயம் முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இந்த குறள் வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு மாமனிதருக்கு ஒரு பர்சனல் ஃபேவரட்டான குறள். அவர் வந்து தன்னுடைய மாணவ பருவத்தில் இந்த குறளை படிக்கிறாரு, தன்னுடைய கனவை நோக்கி நகர்றாரு. ஒரு நாள் வந்து நான் ஒரு பெரிய விண்வெளி ஆராய்ச்சியாளர் ஆவேன், இந்தியாவுக்காக நிறைய ஏவுகணைகளை எழுதுவேன்னு சொல்லி ஒரு கனவை காண்கிறாரு. அந்த கனவை அவர் செய்து முடிக்கிறார். அதற்கு அடி அடிநாதமாக விளங்கியது இந்த திருக்குறள் தான். அந்த மனிதர் வேற யாருமே இல்லை, நம் இந்தியாவினுடைய மேனாள் ஜனாதிபதி, இன்னைக்கு நம்ம நமக்கு எல்லாத்துக்குமே விடிவெள்ளியாக இருக்கக்கூடிய ஐயா அப்துல் கலாம் அவர்கள். ஏன் சார் ஒரு செயலை செய்து முடிக்கிறதுக்கு உறுதி தேவை? Why discipline is needed for every actions? இப்போ ஒரு நம்ம ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறோம். அந்த மோட்டிவேஷன் வீடியோ பார்த்த பத்து நிமிஷத்துக்குள்ள நமக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி மனசெல்லாம் பரபர பரபரன்னு இருக்கும். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அது அப்படியே அணைஞ்சிரும். ஆனால் அதை பார்த்த அந்த பத்து பதினொன்றாவது நிமிஷத்துலேருந்து நம்ம செய்யக்கூடிய செயலை ஆக்ஷனில் இறங்கி அதை டிசிப்ளினாக கொண்டு வரணும். இப்போ பத்து மணிக்கு நான் புக் எடுத்து படிக்கணும் அப்படின்னா பத்து மணிக்கு புக் எடுத்து படிச்சே ஆகணும். அதில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இல்லாமல் நம்ம அந்த ஆக்ஷன்ஸ்க்கு கொண்டு வரணும். இப்போ பதினோரு மணிக்கு தூங்கணும்னா பதினோரு மணிக்கு தூங்கியே ஆகணும். It's not a eleven one அப்படின்னு ஒரு டிசிப்ளினை நம்ம நம்ம நடைமுறைப்படுத்தி கொண்டோம் அப்படின்னா நமக்கும் அந்த உறுதி வந்துவிடும். நம்ம நினைச்சதை நினைச்ச மாதிரியே செய்து முடிக்க முடியும். இதுக்கு நடைமுறையில ஒரு மனிதரே வாழ்ந்திருக்கார். இன்னைக்கு பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரு பெரும் பேச்சா முன்னோடியாக ஒரு பெரும் பேச்சாளனாக விளங்கிய டெமஸ்தனஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு பெரிய வழக்கறிஞராகணும், ஒரு பெரிய பேச்சாளனாகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. ஆனா அந்த மனுஷனுக்கு திக்குவாய், ரொம்ப பாவம் இல்ல. ஒரு நாள் அவர் என்ன பண்றாரு, அந்த வழக்கறிஞர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையோட ஒரு வழக்குக்கு போய் ஒரு தன்னுடைய அந்த நீதிமன்றத்துல வந்து நிக்கிறார். ஆனா அவரால் பேச முடியல. அவரோட அந்த திக்குவாய் அவரை ரொம்ப தொந்தரவு பண்ணுது. அன்னைக்கு அந்த ஊர்ல வந்து எல்லாருமே அவரை வந்து திட்டி தீக்கிறாங்க. டெமஸ்தனஸ் நீ ஒரு முட்டாள், டெமஸ்தனஸ் நீ ஒரு மூடன், உனக்கும் பேச்சுக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனை அத்தனை பேரும் திட்டி தீக்கிறாங்க. அந்த மனுஷன் மனம் உடைகிறாரு. ஆனா தான் மனசுல இருக்கிற உறுதியை விடவே இல்லை. ஒரு நாள் நான் கண்டிப்பா பேச்சாளன் ஆவேன், ஒரு நாள் நான் கண்டிப்பா ஒரு நல்ல வழக்கறிஞர் ஆவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கு போய் தன்னுடைய அறை கதவுகளை மூடிக்கொள்கிறார். அந்த அறை முழுக்க புத்தகம் இருக்கு. ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கிறார். உலகத்துக்கும் தனக்கு இருக்க இருக்கக்கூடிய அந்த தொடர்பை நீக்கிறதுக்காக தன்னுடைய தலைமுடியை பாதி மலிச்சிடுறார். படிக்க தொடங்குறார். அந்த விளக்கினுடைய வெளிச்சத்துல ஒவ்வொரு புத்தகமா எடுத்து படித்து படிக்க தொடங்குகிறார். படித்து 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 ஒரு நாள் அந்த ரூம்ல இருக்கிற அத்தனை புத்தகத்தையும் அவர் படிச்சு முடிச்சிட்டார்.
படிச்சு முடிச்சதுக்கப்புறம் நேரா எந்த நீதிமன்றத்துல தன்னை அசிங்கப்படுத்தினாங்களோ, எந்த நீதிமன்றத்துல தன்னை அவமானப்படுத்தினாங்களோ அந்த நீதிமன்றத்துக்கு போய் ஒரு வழக்குக்கு ஆஜராகிறார். அன்றிலிருந்து அந்த மனுஷனுடைய வாதத்திற்கு எதிர்வாதம் வைக்க ஒருவரும் துணிவில்லை, ஒருவருக்கு கூட துணிச்சல் இல்லை. அப்படி நான் ஒரு பேச்சாளனாக வேண்டும். சரி, அவருக்கு தான் திக்குவாயாச்சு அப்படின்னு நீங்க கேட்டா, தன்னுடைய திக்குவாய் போகணுங்கிறதுக்காக வாய்க்குள்ள கூழாங்கல்ல போட்டு பிராக்டிஸ் பண்ணி பண்ணி தன்னுடைய திக்குவாயாக இருக்கக்கூடிய அந்த குறையும் நீக்கி ஒரு பெரும் பேச்சாளனாக இந்த உலகத்துக்கு திகழ்கிறார். அன்னைக்கு எதிர்வாதம் வைக்க முடியாத அந்த டெமஸ்தனஸ் இன்று உலகத்தினுடைய தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருத்தனாக விளங்குகிறார். அவர் மனசில் இருந்தது எதுவுமே கிடையாது. மனசில் இருந்தது உறுதி மட்டும்தான். நான் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பெரும் பேச்சாளன் ஆவேங்கிற அந்த உறுதி மட்டும்தான் டெமஸ்தனஸ் டெமஸ்தனத்தை தன்னுடைய கனவை நோக்கி நகர்த்தது. அந்த டிசிப்ளின், உறுதி மட்டும் இல்லை, அந்த டிசிப்ளின், நான் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அறையில் இருக்கக்கூடிய புத்தகங்களை படிக்கும் வரை நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு அவர் எடுத்துக்கொண்ட அந்த ஒரு ஒழுக்க நெறிமுறை தான் அவரை தன் கனவை நோக்கி பயணிக்க செய்தது. அதைத்தான் இந்த குறள் நமக்கு சொல்லுது. யார் அவங்க செயலுக்கான செயலை செய்து முடிக்கணுங்கிற அந்த உறுதியோடு இருக்காங்களோ அவங்க நிச்சயமாக செய்து முடிப்பாங்க. நம்மளும் இனி அப்படித்தான். நம்ம எல்லாரும் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதுல உறுதியோடு இருந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து அதை டிசிப்ளின் ஆக்கணும்னா ஒரு நாள் நாமும் நம் கனவை வெல்ல முடியும். இது வெறும் நியூஸா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இந்த டெமஸ்தானஸனுடைய வரலாறை படிச்சுமே உங்களுக்கு சொல்ல தோணுச்சு. அதுக்கு திருக்குறளை வந்து ஒரு இலக்கணமாக எடுத்துக்கிட்டு நான் சொன்னேன். அவ்வளோதான். நன்றி.